Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவரும் இன்று சந்திக்கின்றார்கள். எதற்காக சந்திக்கின்றார்கள்? ஈரானினுடைய அணுகுண்டு குறித்த தலைவிதியை தீர்மானிப்பதற்காக இருவருக்கும் இடையே இரகசிய பேச்சுக்கள் ஆரம்பிக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் முதல் முதலாக அவரை வந்து சந்திக்கின்ற பிரதமர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகுவினுடைய உள்ளத்தை குளிர வைக்கின்ற பணிகள் பலதை டொனால்ட் ட்ரம்ப் செய்துவிட்டார். இப்பொழுது அடுத்த கட்டமாக ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க கட்டத்தில் இருக்கின்றது. அதனுடைய கடைசி கட்ட பணியை ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி தற்காலிகமாக வேகம் பெறாமல் நிறுத்தி வைத்திருக்கின்றார். இதற்கு காரணம், அதன் மீது தாக்குதல் நடந்தால் அதை முழுமையாக பாதுகாக்கக்கூடிய அளவிற்கான ஒரு வேலையை செய்ய வேண்டும். இதை இப்பொழுது ஈரானினுடைய விஞ்ஞானிகள் இரவு பகலாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் அமெரிக்கா வைத்திருக்கும் புதிய ஆயுதங்கள் பங்கர் பூஸ்டர் என்று கூறப்படுகின்ற மிக மோசமான சுரங்க தாக்குதலை நடத்தக்கூடிய ஆயுதங்கள் எத்தனை மீட்டர் தூரத்திற்கு ஆழமாக செல்லும் என்று தெரியாத வகையில் இருக்கின்றது. இதனால் அவர்கள் தாமதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானினுடைய அதி உயர்மட்ட தூதுக்குழு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பேசி இந்த விவகாரத்தில் ஒரு தணிவான போக்கை காணலாம் என்று கருதுவதாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் ஈரான் இதில் அக்கறை இல்லாமல் இருக்குமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த உணர்ச்சிகரமான நிலையை பயன்படுத்தி இஸ்ரேலிய பிரதமர் தாக்குதலை நடத்துவதற்கான அனுமதியை பெற்றுவிடுவார். அந்த அனுமதி வழங்கப்படுமாக இருந்தால் அது பாரதூரமான விடயமாக மாறிவிடும். அதை தடுப்பதற்கான ராஜதந்திர முயற்சிகளில் இப்பொழுது ஈரான் ஈடுபட்டிருக்கின்றது என்று அமெரிக்காவின் பேர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகள் கூறியதாக சற்று முன்னர் அமெரிக்காவில் இருந்து நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஐந்து வல்லரசுகள் பிளஸ் ஒரு நாடு இணைந்து எழுதப்பட்ட ஈரான் அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்தத்தில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே விலகிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஈரான் மிக விரைவாக யுரேனியம் செறிவூட்டலை நடத்தி கொண்டிருந்தது. பொதுவாக தொண்ணூறு வீதமான செறிவூட்டலை நடத்தினால் மட்டுமே அணுகுண்டை உருவாக்குவதற்குரிய அதி உயர் கட்டத்தை அடைய முடியும். ஆனால் ஈரானினுடைய செறிவூட்டல் அறுபது வீதம் வரைதான் இருந்தது என்று சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பகமாகிய ஐ ஏ இ ஏ தெரிவிக்கின்றது. இருப்பினும் ஈரான் மூன்றில் இருந்து நான்கு அணுகுண்டுகளை உருவாக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை கொண்ட ஒரு நாடாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானினுடைய கையில் அணுகுண்டு வருமாக இருந்தால் அது மத்திய கிழக்கினுடைய பல சமநிலையை பாதிக்கும் என்பதனால் ஈரான் அணுகுண்டை உருவாக்க முடியாது என்பதில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் கூட்டாக உறுதியாக நிற்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக அவர்கள் தாக்குதலை நடத்துவார்கள் என்ற நிலையில் ஈரான் பேச்சுக்களை நடத்துவதற்கு விரும்புவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் ஈரானில் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அணுகுண்டுகளினுடைய உருவாக்க முறை மிகவும் பழைய முறையாக இருக்கின்ற காரணத்தினால் அது மிக நீண்ட காலம் எடுக்கின்றது. இன்று இருக்கின்ற நவீன அணுகுண்டுகளை உருவாக்குவதாக இருந்தால் ஒன்றிலிருந்து இரண்டு வருடங்களுக்குள் உருவாக்கி விடலாம். யுரேனியம் அதி உயர் செறிவூட்டப்பட்ட நிலையில் இருக்குமாக இருந்தால் என்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இன்றுள்ள நிலையில் ஈரான் பலவீனமாகவே இருக்கின்றது. சிரியாவில் பஷார் அல் ஆசாத் விழுந்துவிட்டார். ஹிஸ்புல்லாவினுடைய வீழ்ச்சி காணப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரான் மீது இலகுவாக தாக்குதலை நடத்தக்கூடிய ஆயுதங்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் வைத்திருக்கின்றன. இதனால் ஈரான் கவலை அடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே பேச்சுக்களை நடத்தப் போகின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஈரான் பேச்சுக்களுக்கு இணக்கம் தெரிவித்து அந்த ஒப்பந்தத்திற்கு விசுவாசமாக நடக்குமாக இருந்தால் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார். அந்த ஒப்பந்தம் வராமல் ஈரான் தனியாக நடக்குமாக இருந்தால் அவர் நெட்டன்யாகுவை தூண்டி விடுவார். இதில் எது சரியானது என்பதை தீர்மானிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் ஈரான் இருக்கின்றது. இந்த நிலையில் முன்னர் நேட்டோவினுடைய செயலராக இருந்த நோர்வேனுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இரண்டு தடவைகள் இருந்த ஜென்ஸ் ஸ்டோல்டன்பியா நோர்வேயினுடைய புதிய நிதியமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் முன்னர் நேட்டோவினுடைய செயலராக இருந்து பதவி விலக இருந்த தருணத்தில் நோர்வேனுடைய மத்திய வங்கியினுடைய ஆளுநர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் நேட்டோவினுடைய செயலராக இருப்பதற்கு சரியான ஆட்கள் கிடைக்காத காரணத்தினால் இவர் அந்த பதவிக்கு செல்லாமல் தொடர்ந்தும் அடுத்த கட்டமும் நேட்டோவினுடைய செயலராக பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இப்பொழுது இவர் இப்பதவியை அடைந்திருக்கின்றார். அதி உயர் பதவியை அடைவதில் நேட்டோவினுடைய செயலர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பியாவிற்கு இணையான ஒரு தலைவரை இப்போதைக்கு ஐரோப்பாவில் காண முடியாது என்பதும் அவருக்கு அவருக்கு அதி உயர் பதவிகள் கிடைப்பதில் அதிர்ஷ்டகரமான ஒருவராக இருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு ஆகிய கால பகுதியில் அவர் நோர்வேனுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்கின்றார். அதன் பின்னர் நேட்டோ செயலராக சென்று இப்பொழுது நிதியமைச்சராக வந்திருக்கின்றார். மிகுந்த திறமைசாலியான இவருக்கு வழங்கப்படுகின்ற இந்த பதவி இன்று நோர்வேயினுடைய ஆயில் பணத்தில் மிகப்பெரிய வருமானம் வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இவர் இதை சீர் செய்வதும் அதே நேரம் நேட்டோவில் இருந்த அதிகாரத்தினுடைய உச்சத்தில் உலகத் தலைவர்களுடன் இலகுவாக பேசக்கூடியதாகவும் இருக்கும் என்பதனால் இந்த பதவியில் இன்றைய காலத்தில் இவர் இருப்பது சால சிறந்தது என்றே கருதப்படுகின்றது. இதேவேளை சுவீடனில் துப்பாக்கி சூடொன்று நடைபெற்றிருக்கின்றது. நான்கு பேர் வரை படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஐந்து பேருக்கு காயம் என்றும் ஐந்து பேர் சுடப்பட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.